அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. இன்றைய காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு குற்றம் செய்த நபரை ஒரு காவல்துறை கைது செஞ்சு அவரை எத்தனை மணி நேரத்திற்குள் குற்றவியல் நடுவர் முன்பு ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டை ரிமாண்ட் பண்ணி ஜெயிலில் அடைக்கணும். 2 நாள் 3 நாள் வச்சுக்கலாமா? 2 நாள் 3 நாள் வச்சு இந்த விசாரணை முடியல அப்படின்னு சொல்லி அவரை சித்திரவதை செய்து, இல்லை அவரை வற்புறுத்தி, இல்லை வலுக்கட்டாயமாக அவரை துன்புறுத்தி மனித உரிமை மீறலுக்கு உட்படுத்தி வாக்குமூலம் வாங்கலாமா அப்படின்னா கட்டாயமாக வாங்கக்கூடாது. ரெண்டாவது, ஒரு வழக்கு பதிவு செய்யப்படுது, முதல் தகவல் அறிக்கை. அந்த முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்து 3 ஆண்டு காலம் ஆகியும் அது மீது குற்றப்பத்திரிகை என்று சொல்லக்கூடிய சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணல நீதிமன்றத்தில். அதனால் குற்றவாளிகள் வந்து ரொம்ப திமிரா மெத்தன போக்கோடு ரொம்ப அசால்ட்டா ஊருக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க, என்ன ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணணும், குற்றப்பத்திரிகை ஃபைல் பண்ணணும் அப்படின்னு ஏதாவது சட்ட விதிகள் இருக்கா அப்படின்னு சொல்லி நிறைய நபர்கள் நம்மளை தொடர்பு கொண்டு கேட்டாங்க. நேற்றைக்கே 3 நபர்கள் கேட்டாங்க. அவர்கள் கேட்டதற்கு இணங்க இந்த காணொலியை நான் பதிவு செய்யறேன். இப்ப ஒரு நபரை ஒரு காவல்துறை கைது செய்து அப்படின்னா கைது செய்யப்பட்ட நேரத்திலிருந்து 24 மணி நேரத்திற்குள் அவரை குற்றவியல் நடுவர்கிட்ட வந்து ஒப்படைச்சிடணும். ஒப்படைச்சு ரிமாண்ட் காப்பியை கொடுத்து அவரை ரிமாண்டுக்கு ஒப்புதல் வாங்கி மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தி ஜெயிலில் அடைச்சிடணும். அவருக்கு வந்து அவர்கிட்ட இன்னும் நாங்க விசாரணை பண்ணா வாக்குமூலம் வாங்கலாம், அந்த விசாரணை அறிக்கையை தயார் பண்ணலாம், அவர்கிட்ட இருந்து நிறைய தரவுகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க 2 நாள் 3 நாள் உங்களுடைய கஸ்டடியில வச்சிருக்க கூடாது அப்படின்னு இந்திய அரசியலமைப்பு சாசனம் 1950 பிரிவு 22 உட்பிரிவு 2, நல்லா ஞாபகப்படுத்திக்கோங்க. இந்திய அரசியலமைப்பு சாசனம் 1950 பிரிவு 22 உட்பிரிவு 2 மற்றும் பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா புதிய சட்டம், PNSS என்று சொல்லக்கூடிய புதிய சட்டம் பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா 2023 பிரிவு 58ல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. 24 மணி நேரத்திற்குள் நீங்க கைதியை வந்து ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டை குற்றவியல் நடுவர் முன்பு ஆஜர்படுத்தி அவரை சிறையில் அடைக்கணும். நீங்களே 2 நாள் 3 நாள் வச்சுக்கிற கூடாது. சரி, அப்படி நீங்க வந்து போதுமான அவகாசம் உங்களுக்கு இல்ல அப்படின்னா நீங்க என்ன பண்ணலாம்? சார், இப்ப நாங்க இப்பதான் கைது பண்ணியிருக்கிறோம், இவரை இனி கொஞ்சம் விசாரணை செய்யணும், அப்படி விசாரணை செஞ்சா பல தரவுகள் கிடைக்கும் அப்படின்னா நீங்க உடனடியாக பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா 2023 பிரிவு 187 பிரிவு 187 படி குற்றவியல் நடுவர்கிட்ட ஒரு சிறப்பு கட்டளை வாங்கி இவரை நாங்க இன்னும் விசாரணைக்கு உட்படுத்தணும். உட்படுத்தும் பட்சத்துல இதுக்கு பின்னாடி யாரு குற்ற செயல் ஈடுபட்டாங்க, இது எத்தனை பேர் சேர்ந்து செஞ்சாங்க அப்படிங்கிறத எங்களால கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு நீங்க நினைக்கும் பட்சத்துல பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா 2023 பிரிவு 187 கீழ் குற்றவியல் நடுவர்கிட்ட சிறப்பு ஒப்புதல் வாங்கணும், சிறப்பு அனுமதி வாங்கணும் அப்படின்னு சொல்லுது. அப்ப 24 மணி நேரத்துக்குள்ள நீங்க அவரை குற்றவியல் நடுவர்கிட்ட ஒப்படைக்கிறதுக்கு என்ன சட்டம் சொல்லுது? இந்திய அரசியலமைப்பு சாசனம் 1950 பிரிவு 22 உட்பிரிவு 2 சொல்லுது. பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா 2023 பிரிவு 58 சொல்லுது. ரெண்டாவது, சிறப்பு கட்டளை வாங்கி நீங்க 24 மணி நேரத்துக்கு மேல அவங்கள புலன் விசாரணை செய்யணும், உங்க கஸ்டடியில வச்சிருக்கணும் அப்படின்னா நீங்க பிரிவு 187 பயன்படுத்தணும், சிறப்பு கட்டளை வாங்கணும். இப்ப சில நபர்கள் கேட்பாங்க, சார் அந்த குற்றவாளி தென்காசியில இருக்கிறாரு, ஆனா அங்க தலைமறைவா இருக்காரு, ஆனா சென்னை காவல்துறை போய் அங்க இருந்து கைது செய்யுது, கைது செஞ்சுட்டு இங்க சென்னை கொண்டு வர்றதுக்கு 2 நாட்கள் ஆயிரும், இல்ல 1.5 நாள் ஆகும், இதுல எப்படி 24 மணி நேரத்தை பின்பற்றணும் அப்படின்னு சில நபர்கள் கேட்கிறீங்க. அந்த மாதிரி நேர்வுகளில் அந்த காவல்துறை இங்க இருந்து சென்னையில இருந்து தென்காசி போகக்கூடிய காவல்துறை அங்க தென்காசியில அவரை கைது செஞ்ச உடனேயே லோக்கல் ஸ்டேஷன்ல எழுதி விட்டு வருவாங்க. லோக்கல் ஸ்டேஷன்ல எழுதாம அந்த குற்றவாளியை அங்க இருந்து கூட்டிட்டே வரமாட்டாங்க. பக்கத்துல எது லோக்கல் ஸ்டேஷனோ போலீஸ் ஸ்டேஷனோ அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல அங்க இருக்கக்கூடிய நாட்குறிப்புல வந்து என்ன பண்ணுவாங்க, இது மாதிரி ஒருத்தரை இந்த இடத்துல நாங்க கைது செஞ்சிருக்கோம் இத்தனை மணிக்கு, இவரை நாங்க இந்த வண்டியில கூட்டிட்டு போறோம்னு சொல்லி வண்டி நம்பர் உட்பட அந்த கைது செஞ்ச நபர்கள் உட்பட எல்லாமே அந்த நோட்ல எழுதி வச்சுட்டு அவர் அங்கிருந்து கூட்டு வருவாங்க. கூட்டிட்டு அவங்களுடைய காவல் நிலையத்துக்கு வருவாங்க. காவல் நிலையத்துல எத்தனை மணிக்கு வராங்களோ அதை அங்க பதிவு செய்வாங்க. அப்ப அந்த டிராவல் நேரம் இருக்கு பாத்தீங்களா, அந்த பயண நேரத்தை கழிச்சிடணும். இப்ப 24 மணி நேரம் என்பது அந்த பயண நேரத்திற்கு அடங்காது. பயண நேரம் 1.5 நாள்ல அந்த 1.5 நாளை கழித்து நீங்க 24 மணி நேரத்தை நீங்க வந்து கால்குலேட் பண்ணணும். இதுதான் இதுல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. நிறைய நபர்கள் கேட்பாங்க, தென்காசியில கைது செஞ்சு சென்னைக்கு வர்றதுக்கே 2 நாள் ஆகுமே, நீங்க 24 மணி நேரம் சொல்றீங்களே எப்படி அடங்கும் அப்படின்னா அதான் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. அங்க லோக்கல் அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல எத்தனை மணிக்குன்னு எழுதுறாங்களோ அங்க இருந்து அவங்க சென்னையில இருக்கக்கூடிய ஸ்டேஷன் கொண்டு வர நேரத்துக்கான பயண நேரத்தை நீங்க கழிச்சிடணும். இதத்தான் என்ன சொல்லுதுன்னா காவல் நிலை ஆணைகள் போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டர் 597 தெளிவா சொல்லப்படுது. நீங்க ஒருத்தர் 24 மணி நேரத்துக்குள்ள ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டை ரிமாண்ட் பண்ணாம உங்க கஸ்டடியில வச்சுக்கிட்டு அடிச்சு துன்புறுத்தி அவமானப்படுத்தி நீங்க அவர்கிட்ட வாக்குமூலம் வாங்கக்கூடாது. இத்தகைய வாக்குமூலம் வந்து மிகப்பெரிய மனித உரிமை மீறலுக்கு உட்பட்டது. வாங்கக்கூடிய நபர்கள் மீது அந்த போலீஸ் கம்ப்ளைண்ட் அத்தாரிட்டியில புகார் செய்யலாம் சம்பந்தப்பட்ட நபர்கள். அதுக்கப்புறம் பாருங்க, சரி குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணணும்.
குற்றப்பத்திரிகை எவ்வளவு நாட்களுக்குள்ள தாக்கல் பண்ணணும், எந்த மாதிரி வழக்குகளுக்கு தாக்கல் பண்ணணும், ஏற்கனவே இந்த குற்றப்பத்திரிகை எத்தனை நாட்களுக்குள்ள தாக்கல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அரசியலமைப்பு சாசனம் 1950 பிரிவு 24 22, இந்திய அரசியலமைப்பு சாசனம் 1950 பிரிவு 22 உட்பிரிவு 4 மற்றும் பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா 2023 PNSS என்று சொல்லக்கூடிய புதிய சட்டம் 2023 பிரிவு 187 உட்பிரிவு 3ல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. 10 ஆண்டுகளுக்கு மேல் தண்டனை விதிக்கக்கூடிய வழக்குகள், இல்ல கொலை குற்றங்கள், இல்ல ஆயுள் தண்டனை விதிக்கக்கூடிய வழக்குகளுக்கு நீங்க அதிகபட்சமாக 90 நாட்கள் எடுத்துக்கலாம் புலன் விசாரணை செஞ்சு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதற்கு. இல்ல சின்ன சின்ன குற்றங்கள் இருக்கு, அப்படிப்பட்ட நேரங்கள்ல நீங்க 60 நாட்களுக்குள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சிடும் சொல்லுது. இந்த நேரத்துல நிறைய நபர்கள் குற்றப்பத்திரிகை 3 வருடம் ஆகியும் சில காவல் நிலையத்துல குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சிருக்க மாட்டாங்க. அதுக்கு உயர் நீதிமன்றமே சொல்லுது, சமீபத்திய ஒரு தீர்ப்புல சொல்லுது, குற்றப்பத்திரிகை வந்து எந்த ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்படல, 3 ஆண்டுகளுக்கு மேலாயும் பல வழக்குகள்ல குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படலன்னு நாங்க பாக்குறோம். இப்படிப்பட்ட நேரங்கள்ல அந்த காவல்துறைகள் மீது, காவலர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை, விசாரணை அலுவலர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கணும், அவங்க மீது குற்றவியல் வழக்கு பதிவு செய்யப்படணும்னு சொல்லுது. அப்ப ஒரு சின்ன சின்ன வழக்குகளுக்கு வந்து 60 நாட்களும், மிகப்பெரிய வழக்குகளுக்கு கொலை குற்றம் போன்ற வழக்குகளுக்கு 90 நாட்களும் எடுத்துக்கோங்க. உடனடியாக குற்றப்பத்திரிகை நீங்க தாக்கல் பண்ணுங்க. அப்படி நீங்க குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யாம ஒருத்தர் ஜெயில இருக்காரு அப்படின்னா, அவர் 90 நாள் கடந்தும் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யலன்னா அவர் குற்றத்திலிருந்து விடுபடுகிறார். அவர் அந்த குற்றத்தை செய்யல, உங்களால் நிரூபிக்க முடியல, காவல்துறையால் உங்களால் நிரூபிக்க முடியல, ஆகையால் அவரை விடுதலை செய்யலாம்னு சொல்லுது. ஒருவர் 90 நாட்களுக்கு மேல் ஒரு ஜெயில இருக்கிறாரு, அவர் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யலைன்னா தாராளமாக அவரை வெளியில விடலாம். உங்களால் அந்த குற்றத்தை நிரூபிக்க முடியல, அதுதான் இதுல சொல்லப்படுது. நீங்க வாட்டுக்குள்ள புடிச்ச அவரை எஃப்ஐஆர் போட்டது மட்டும் போதாது, அந்த எஃப்ஐஆர் சம்பந்தமாக, முதல் தகவல் அறிக்கை சம்பந்தமாக புலன் விசாரணை நடத்தி அரசு தரப்பு சாட்சியங்களாக விசாரணை செய்யப்பட்டு அந்த குற்றப்பத்திரிகை கட்டாயம் நீதிமன்றத்தை தாக்கல் செஞ்சு அந்த குற்றவாளிகளுக்கு தண்டனை பெற்று தரணும். அப்பதான் குற்றம் குறையும். முதல் தகவல் அறிக்கை பதிவு செஞ்சுட்டாப்புல குற்றம் குறைஞ்சிராது. ரெண்டாவது பாருங்க, சரி இப்ப குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யல அப்படின்னா நாங்க என்ன செய்யணும்னு சில நபர்கள் கேட்கிறாங்க. அந்த மனுதாரர்கள் கேட்கிற போது மனுதாரர்கள் தாராளமாக இந்திய அரசியலமைப்பு சாசனம் 1950 ஒரு மனு எழுதி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்கிட்ட கொடுங்க. அந்த மனுவின் தலைப்பு எப்படி இருக்கணும் அப்படின்னா, இந்திய அரசியலமைப்பு சாசனம் 1950 பிரிவு 22 உட்பிரிவு 4 மற்றும் பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா 2023 பிரிவு 187 உட்பிரிவு 3 படி குற்றப்பத்திரிகை சார்ஜ் தாக்கல் செய்யாத விசாரணை அலுவலர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டிய புகார் மனுன்னு கொடுங்க. எழுதிட்டு மனுதாரர் உங்க குலதை கொடுங்க. எதிர் மனுதாரர் வந்து அந்த முதல் தகவல் அறிக்கையில என்ன இருக்கோ அதை கொடுங்க. இல்ல பெறுநர்னு போட்டு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்னு போட்டு அது கீழே பார்வையில கொடுங்க. பார்வையில உங்கள் வழக்கு சம்பந்தமாக இருக்க முதல் தகவல் அறிக்கையுடைய எண், அதுல பதிவு செய்யக்கூடிய வந்து பிரிவுகள் என்னென்ன பிரிவுல குற்றம் சாட்டப்பட்டிருக்கோ அந்த பிரிவுகளை கொடுத்துட்டு கீழே சொல்லுங்க. இது மாதிரி மேற்படி முகவரி வசித்து வரும் நான் இந்த பார்வையில் கண்டவாறு என்னுடைய புகார் மனுவுக்கு முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டிருக்கு. முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டு 4 தேதி வரை, இன்றைய தேதி வரை அந்த புலன் விசாரணை அலுவலர்கள், விசாரணை செய்யக்கூடிய புலன் விசாரணை அலுவலர்கள் எந்த ஒரு விசாரணையும் செய்து குற்றவாளிகளுக்கு 90 நாட்களுக்குள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டும், அந்த குற்றம் சம்பந்தமாக குற்றப்பத்திரிகை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும் என்று இந்திய அரசியலமைப்பு சாசனம் 1950 பிரிவு 22 உட்பிரிவு 4 மற்றும் பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா 2023 பிரிவு 187 உட்பிரிவு 3 மற்றும் லலிதா குமாரி வெர்சஸ் உத்தரப்பிரதேஷ் வழக்குல உச்ச நீதிமன்ற வழிகாட்டுதலிலும் 90 நாட்களுக்குள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யணும் சொல்லப்பட்டிருக்கு. அதை இந்த விசாரணை அலுவலர்கள் எந்த விதத்திலும் கடைபிடிக்காமல் 3 ஆண்டுகள், ஓராண்டு, 2 ஆண்டு, 3 ஆண்டுகள் வரையும் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யாதை பார்க்கும்போது சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளுக்கு இந்த விசாரணை அலுவலர்கள் உடந்தையாகவும் அவர்களை குற்றத்திலிருந்து தப்பிக்க வைப்பதற்கு அவர்களுக்கு உறுதுணையாகவும் செயல்படுவதால் அந்த குற்றவாளிகள், குற்றம் சாட்டப்பட்ட நபர்கள் மீண்டும் மீண்டும் குற்ற செயலில் ஈடுபடுவதால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுகிறது. இதனால் மனுதாரராகிய எனக்கு மிகப்பெரிய மன உளைச்சலையும் அவர்களால் எனக்கு நாளடைவில் எனக்கும் எனது உடைமைக்கும் எனது உயிருக்கும் அச்சுறுத்தல் ஏற்படும் வகையில் இருப்பதால் உடனடியாக இந்த வழக்கு சம்பந்தம் பார்வையில் கண்ட முதல் தகவல் அறிக்கை சம்பந்தமாக குற்றப்பத்திரிகை குற்றவியல் நடுவருக்கு சமர்ப்பிக்க வேண்டும் என்றும், குற்றப்பத்திரிகை தயார் செய்யாத அந்த விசாரணை அலுவலர்கள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டியும் இந்த மனுவை தங்கள் முன்னிலையில் சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த மனுவை எழுதி மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கு அனுப்புங்க. அவரும் அதை நடவடிக்கை எடுக்கலையா சென்னையில டிஜிபிக்கு அனுப்புங்க. இதுதான் இந்த முறை. நிறைய நபர்கள் நீங்க கேட்டதுக்காகத்தான் இந்த மனு எப்படி எழுதணும் அப்படிங்கிறத நான் சொல்றேன். சரி, 90 நாளைக்குள்ள மேல ஒருத்தர் ஜெயில இருக்கிறாரு அப்படின்னா அது என்ன அப்படின்னா அது குண்டாஸ் ஆக்ட். ஒருத்தர் 90 நாளைக்கு மேல இருக்கிறாரு அப்படின்னா அது குண்டாஸ் ஆக்ட். இல்ல 90 நாளைக்கு மேல ஒருத்தர் இருக்கிறாருன்னா அவர் உண்மையிலேயே தண்டனை கைதியாக இருப்பார். அவரு விசாரணை என்ற பேர்ல அவரை ஏற்கனவே அவருக்கு புலன் விசாரணை முடிஞ்சு சார்ஜ் ஷீட் முடிஞ்சு நீதிமன்றம் மூலம் தண்டனை பெற்றிருப்பார். 10 ஆண்டுகளுக்கு மேல இல்ல ஆயுள் தண்டனை பெற்ற நபர்கள் வந்து 3 மாதத்துக்கு மேல இருப்பாங்க. அந்த விசாரணை என்ற பேர்ல ஒருத்தரை நீங்க 3 மாதத்துக்கு மேல வச்சிருக்க முடியாது. 3 மாதத்துக்குள்ள நீங்க சார்ஜ் ஷீட்டை நீங்க ஃபைல் செய்யணும். இதுதான் இந்த பிரிவு, சட்டப்பிரிவு வந்து 22 உட்பிரிவு 4லையும் பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா 2023 பிரிவு 187 உட்பிரிவு 3லையும் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. மீண்டும் இதுபோல் ஒரு காணொலியில நம்ம சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.